புதுச்சேரியில் கடலில் குளித்தபோது மாயமான ஆந்திர மாநிலத்தை சார்ந்த மாணவனின் சடலம் கரை ஒதுங்கியது. ஆந்திர மாநிலம் கடப்பா மாவட்டம் வெள்ளத்துறையை சார்ந்த வெங்கட்ராம ரெட்டி மகன் வினீத் ரெட்டி, வயது பதினெட்டு, திருச்சி சமயபுரம் பகுதியில் உள்ள தனியார் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பிடெக் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். கிறிஸ்துமஸையொட்டி பல்கலைக்கழகத்திற்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் வினீத் ரெட்டி தனது சக வகுப்பு நண்பர்களான ரோஹித், யஷ்வந்த் உள்ளிட்ட ஐந்து பேரோடு புதுச்சேரிக்கு நேற்று முன்தினம் சுற்றுலா வந்தார். இவர்கள் நேற்று காலை புதுச்சேரி கடற்கரை சாலைக்கு வந்து தலைமை செயலகம் எதிரே உள்ள கடல் பகுதியில் குளித்துள்ளனர். அப்போது ராட்ச சாலையில் சிக்கி வினீத் ரெட்டி திடீரென மாயமானார். இதுகுறித்து தகவல் அறிந்த பெரிய கடை போலீசார் மற்றும் கடலோர காவல் படையினர் படகுகள் மூலமான மாயமான மாணவனை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் இன்று காலை டியூப்லெக்ஸ் சிலை அருகே மாணவனின் சடலம் கரை ஒதுங்கியது. மாணவனின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். முதல்வருடன் நெருக்கமாக இருப்பதால் பேரவைத் தலைவரான தன் மீது சிலர் குற்றம் சாட்டுவதாகவும் சபாநாயகர் செல்வம் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் பேரவைத் தலைவர் செல்வம் சபை விதிகளை மீறி செயல்படுவதாக அதிமுக காங்கிரஸ் சார்பில் குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானங்களை பேரவை செயலரிடம் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு, அங்காளன் ஆகியோர் கொடுத்திருக்கிறார்கள். இந்நிலையில் பேரவைத் தலைவர் செல்வம் நேற்று ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை சந்தித்து பேசினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், துணைநிலை ஆளுநர், பேரவைத் தலைவர், முதல்வர் ஆகியோர் அரசு விழாக்களிலும் அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளிலும் அழைப்பின் பேரில் பங்கேற்கலாம் என்று விதிமுறை உள்ளது. இதன் அடிப்படையில்தான் பேரவைத் தலைவர் என்ற முறையில் அரசு விழாக்கள் அழைக்கும் கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருவதாகவும் அதற்கான விதிகள் குறித்து ஆதாரம் உள்ளது. ஆகவே விதிமீறல் குறித்து பேசுபவர்கள்தான் அதை ஆதாரத்துடன் நிரூபிக்க வேண்டும் என்றார். புதுவை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருவர் பேரவைத் தலைவர் மீது அளித்துள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது சட்டப்பேரவை கூடும்போது விவாதிக்கப்படும் என்றும், புதுவை முதல்வருடன் நெருக்கமாக இருப்பதால் பேரவைத் தலைவரான தன் மீது சிலர் குற்றம் சாட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
புதுவை மாநில பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு பெரும்பான்மையை இழந்ததாக கூறும் காங்கிரசால் அரசு மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவர தைரியம் உள்ளதா என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். புதுவையின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை ஆளுநர் மாளிகையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களான ஜான்குமார், கல்யாண சுந்தரம், ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார் மற்றும் ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினரான சிவசங்கரன் ஆகியோர் நேற்று சந்தித்து பேசினர். பின்னர் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவிக்க கிறிஸ்தவ மிஷனரி நிர்வாகிகளை துணைநிலை ஆளுநரிடம் அழைத்து சென்றோம். அத்துடன் தொகுதிகளின் நலத்திட்டம் குறித்தும் துணைநிலை ஆளுநரோடு பேசினோம். மக்கள் அளித்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவியை எப்போதும் யாரிடமும் கூடுதல் பதவி கோரி நிற்கவில்லை. புதுவை பேரவைத் தலைவர் கட்சி நிர்வாகத்தில் இல்லை. ஆகவே அவர் கட்சி உறுப்பினராக யார் உள்ளனர் என்பது குறித்து பேச முடியாது. சட்டப்பேரவை கூட்டத்தின் போது புதுவை பேரவைத் தலைவரது செயல்பாடுகள் குறித்து தெரிவிப்போம். முதல்வரை விமர்சிக்க அனைவருக்கும் உரிமையுண்டு. அதன் அடிப்படையில்தான் லாட்டரி தொழிலதிபர் புதுவை முதல்வரை விமர்சித்திருக்கிறார். புதுச்சேரியிலிருந்து கோவை, திருப்பதி, கொச்சி ஆகிய நகர்களுக்கு விமான சேவையை விரிவாக்கம் செய்ய வேண்டுமென்று துணைநிலை ஆளுநரிடம் கோரியுள்ளோம். காங்கிரஸ் ஆட்சியில் மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை. புதுவை அரசு பெரும்பான்மையை இழந்ததாக முன்னாள் முதல்வர் வே நாராயணசாமி கூறியுள்ளார். அதன்படி அரசு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர காங்கிரசிற்கு தைரியம் உள்ளதா என்பதை விளக்க வேண்டும் என்றனர். புதுச்சேரியில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி இளைஞரிடம் ரூபாய் இருபது லட்சம் மோசடி செய்யப்பட்டது குறித்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை பகுதியை சார்ந்தவர் கார்த்திகேயன். இவர் புதுச்சேரியில் உள்ள தனியார் வேலைவாய்ப்பு ஆலோசனை மையத்தை நாடி அரசு வேலைக்கு முயற்சித்தார். அப்போது அங்கிருந்தவர்கள் ரூபாய் இருபது லட்சம் கொடுத்தால் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறிய நிலையில் அவர்கள் அளித்த வங்கிக் கணக்கு எண்ணில் கார்த்திகேயன் ரூபாய் இருபது லட்சத்தை செலுத்தியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அவருக்கான வேலைக்கு நடவடிக்கை எடுக்கப்படாததோடு கொடுத்த பணத்தையும் திரும்பி வழங்கவில்லையாம். இதுகுறித்து கார்த்திகேயன் அளித்த புகாரின் அடிப்படையில் புதுச்சேரி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் கை கெட்டும் தூரத்தில் தாழ்வாக செல்லும் உயர்மின் அழுத்த கேபிளால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அதிகாரிகளிடம் தெரிவித்தால் அலட்சியமாக பதில் அளிப்பதாக பாதிக்கப்பட்ட பெண் பேசும் வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரி பெரியார் சிலையிலிருந்து திருவள்ளுவர் சாலை செல்லும் வழியில் இரண்டு டிரான்ஸ்பார்மர்கள் உள்ளது. இரண்டிற்கும் இடையே உள்ள தூரத்தில் ஐந்துக்கும் மேற்பட்ட சிறிய வணிக கடைகள் இயங்கி வருகின்றன. கடந்த வருடம் அந்த பகுதியில் ஏற்பட்ட மின்தடையை சரி செய்ய வந்த மின்துறை ஊழியர்கள் பணி செய்துவிட்டு உயர்மின் அழுத்த கேபிள்களை கை கெட்டும் தூரத்தில் கடைகளின் வழியாக டிரான்ஸ்பார்மரில் இணைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதனால் விபத்து ஏற்பட்டால் உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது.
இதுகுறித்து கடை உரிமையாளர்கள் மின்துறை அதிகாரிகளிடம் பலமுறை தெரிவித்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பணம் செலுத்தினால் மட்டுமே கேபிள்கள் மாற்றப்படும் என்று அலட்சியமாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதியில் சிறிய கடை வைத்திருக்கும் பெண் ஒருவர் மின்துறை அதிகாரிகள் அலட்சியம் குறித்து பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. puducherry வாணியர் முன்னேற்ற சங்கத்தின் ஐம்பெரும் விழா வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. puducherry வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் puducherry வாணியர் முன்னேற்ற சங்கத்தின் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் கலியபெருமாள் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தென்னிந்திய வாணியர் சங்க புதிய நிர்வாகிகளுக்கு பாராட்டு விழா மற்றும் அவர்களுக்கு கேடயம் மற்றும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. சங்கத்தின் பல்வேறு எதிர்கால செயல்பாடுகள் பற்றியும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வது பற்றியும் ஆலோசிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான வாணியர் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதிகாரிகள் மக்களுக்கு சேவை செய்வதில் முழுமையான ஈடுபாட்டை காட்ட வேண்டும் என்று ஆளுநர் கைலாசநாதன் அறிவுரை வழங்கியிருக்கிறார். ஊசுடு தொகுதியில் நல்லாட்சி வார விழாவில் அவர் உரையாற்றினார். ஊசுடு தொகுதியில் நடைபெற்ற நல்லாட்சி வார விழா துவக்க விழா நிகழ்ச்சியில் ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு அதிகாரிகள் மக்களுக்கு சேவை செய்வதில் முழுமையான ஈடுபாட்டை காட்ட வேண்டும் என்றும் அறிவுரை கூறியுள்ளார். இதில் சிறப்பு விருந்தினராக ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சிக்கு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமை தாங்கி தலைமை உரையாற்றினார். நிகழ்ச்சியில் தலைமை செயலர் சரத் சௌகான், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், ஆளுநரின் செயலர் நெடுஞ்செழியன், செயலர் பங்கஜ்குமார் ஜாம், சப் கலெக்டர் சோமசேகர அப்பாராவ் கொட்டாரு, தாசில்தார் சேகர் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆளுநர் கைலாசநாதன் பேசுகையில், இந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்ததற்கு முதலில் மாவட்ட நிர்வாகத்தை தாம் பாராட்டுவதாகவும், ஏனென்றால் பொதுவாக இது போன்ற முகாம்கள் அரசின் நலத்திட்டங்களை, அதனால் கிடைக்கும் பயன்களை மக்களுக்கு நேரடியாக விரைவாக கொண்டு சேர்க்கும். ஏனென்றால் கிராமங்கள்தான் இந்தியாவின் முதுகெலும்பாக இருந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதை உறுதி செய்யவும் அந்த விழிப்புணர்வை எல்லோருக்கும் ஏற்படுத்துவதும் தான் இந்த நல்லாட்சி வாரம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நேரத்தில் அரசு அதிகாரிகளை தாம் ஒன்று கேட்டுக்கொள்வதெல்லாம் அவர்கள் மக்களுக்கு சேவை செய்ததில் முழுமையான ஈடுபாட்டை காட்ட வேண்டும் என்றும் அரசு நிர்வாகத்தின் மீது மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கையை மேலும் உறுதிப்படுத்தும் விதமாக செயல்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பெஸ்ட் புதுச்சேரிக்கான வளர்ச்சி பாதையை நீங்கள் போட்டு தர வேண்டும் என்றும், அப்போதுதான் பாரத பிரதமரின் விக்சித் பாரத் வளர்ச்சியடைந்த பாரதம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு என்ற இலக்கை நோக்கி நாம் முன்னேறி செல்ல முடியும் என்றார்.
பாராளுமன்றத்தில் சட்ட மாமேதை அம்பேத்கர் குறித்து இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரி காரைக்காலில் காங்கிரஸ் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் முன்பு சட்ட மாமேதை அம்பேத்கர் குறித்து இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரி மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநில முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஏ வி சுப்பிரமணியன், முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரசார் பங்கேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினர் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திருபுவனை தொகுதிக்குட்பட்ட அரசு பள்ளிகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அனைத்து அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மதிய உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது. நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு அனைத்து பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் உடனிருந்தனர். காரைக்காலில் காவல்துறை சார்பில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் டிஐஜி சத்தியசுந்தரம் கலந்து கொண்டு மக்களின் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு உத்தரவிட்டார். புதுச்சேரி காவல்துறை சார்பில் வாரந்தோறும் மக்கள் குறைதீர்வு நாள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் காரைக்கால் மாவட்டத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர் நாள் நடைபெற்றது. இதில் டிஐஜி சத்தியசுந்தரம் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு உத்தரவிட்டார். மறைந்த முன்னாள் முதல்வர் எம் டி ஆர் ராமச்சந்திரன் படத்திறப்பு விழா மடுகரை பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. புதுச்சேரியின் முன்னாள் முதல்வர் எம் டி ஆர் ராமச்சந்திரன் கடந்த எட்டாம் தேதி வயது மூப்பு காரணமாக ஏற்பட்ட உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது உடல் அரசு மரியாதையோடு தகனம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை மடுகரை பேருந்து நிலையத்தில் எம் டி ஆர் ராமச்சந்திரன் படத்திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் எம் டி ஆர் பேரன் மோகன்ராம், மொழிப்போர் தியாகி வேலாயுதம், வட்டார காங்கிரஸ் தலைவர் அம்மைநாதன் மற்றும் ஊர் பிரமுகர்கள் Annamalai, தயாநிதி, விஜய், யூசப், முத்துராமன், பாஸ்கர், ஜெயராம், கோவிந்தசுவாமி, சுரேஷ், ராமலிங்கம் உட்பட பொதுமக்களும் கலந்து கொண்டு அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் பெருவிழா வழக்கமான உற்சாகத்துடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் புனித ஆந்திரேயா ஆலய பங்கு தந்தை ஜோசப் பால், புதுவை கடலூர் மறைமாவட்ட பேராயர், கல்விக்கான செயலர் அருட்தந்தை பீட்டர் ராஜேந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் குடிலை ஆசீர்வதித்து விழா குறித்து சிறப்பு செய்தியினை வழங்கினார்கள். மேலும் தேசிய அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மாநில அளவில் ஓவியப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கியும் சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் பிரெடரிக் ரெஜிஸ், மருத்துவ இயக்குநர் ஜீட்டா பிரெடரிக், முதல்வர் ஸ்டெல்லா, ஆலோசனைக்குழு உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பள்ளியின் இருபால் ஆசிரிய பெருமக்கள் மற்றும் மாணவர்கள் கிறிஸ்துமஸ் கீதங்களை பாடி மகிழ்வித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திருக்கனூரில் சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாவட்டம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்திய அரசியல் சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதித்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திருக்கனூரில் புதுச்சேரி மாவட்ட தலைவர் என் எம் எஸ் சகாபுதீன் தலைமையில் சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் குதர்துல்லா, மாவட்ட பொருளாளர் ஷேக் தாவூத், தலைமை செயற்குழு உறுப்பினர் பஷீர் அகமது, மாமக மாவட்ட துணை செயலாளர் ராஜ் முகமது, சமூக நீதி மாணவர் இயக்கம் கடலூர் மண்டல செயலாளர் ஒசாமா, புதுச்சேரி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாநில செயலாளர் முத்துரங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தொகுதியின் பொறுப்பாளர் பாண்டுரங்கன், முகாம் செயலாளர் மணிமாறன் மற்றும் தமுமுக மாவட்ட துணை செயலாளர் இஸ்மாயில், மமக மாவட்ட துணை செயலாளர் அஷ்ரப் அலி, மண்ணாடிப்பட்டு நகர தலைவர் சர்க்கரை முகமது, நகர செயலாளர் அக்பர் அலி, சுற்றுச்சூழல் அணி மாவட்ட செயலாளர் அப்துல் காதர், சமூக நீதி மாணவர் இயக்க மாவட்ட செயலாளர் சபீர் அலி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட நகர கிளை மகளிர் ஆகியோர் கலந்து கொண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட எழுபதுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். சாலை மறியலின் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பில் உறுப்பினர் சேர்க்கை கொள்கை மற்றும் நோக்கம் குறித்து விளக்க பரப்புரை வில்லியனூரில் நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த வில்லியனூரில் தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பில் நடைபெற்ற கொள்கை மற்றும் நோக்கம் குறித்து நடைபெற்ற விளக்க பரப்புரை கூட்டத்தில் இயக்கத்தின் தலைவர் பாவாணன் தலைமையேற்று இயக்கத்தின் பொதுக்குழு உறுப்பினர் ஆற்றலரசு முன்னிலை வகித்தார்.
இதில் தாய்மொழி தமிழிற்கான அடிப்படை உரிமையை நிலைநிறுத்துதல், தமிழ் அமைப்புகளோடு கலை பண்பாட்டு இலக்கிய இயக்கங்களோடு ஒருங்கிணைத்தல், தமிழர் வாழ்வியல் பண்பாடு கலாச்சார நெருக்கடிகளை எதிர்த்து போராடுதல், மேலும் தமிழ் மக்களிடையே தமிழ்மொழி விழிப்புணர்வை ஏற்படுத்தி மொழி உணர்வை மேம்படுத்துதல் மற்றும் அனைத்து மாவட்டங்களிலும் இலவச கல்வியை அடிப்படை உரிமையாக்குதல் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து விளக்க பரப்புரை கூட்டமானது நடைபெற்றது. இதில் தமிழ் உரிமை இயக்கத்தின் பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் ஐயப்ப சேவா கேந்திரம் மூலமாக அன்ன பிரசாதம் வழங்கும் விழா பதினைந்தாவது நாளாக நேற்று மதியம் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் ஐயப்ப சேவா கேந்திரம் மூலமாக அன்ன பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி பதினைந்தாவது நாளாக நேற்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் ஐயப்பன் பூஜையுடன் அன்னப்பிரசாதம் வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அனைத்து மாநில நிர்வாகிகள், அன்னதான கமிட்டி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஐயப்பன் யோகத்தினர் மற்றும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு ஐயனின் அருள் பெற்றனர். அன்ன பிரசாதம் விழாவிற்கான ஏற்பாடுகளை உபயதாரர்கள் குச்சிப்பாளையம் விஸ்வலிங்கம், குருஸ்வாமி, நாகமுத்து, சுப்பிரமணியன், தக்ஷணமூர்த்தி, வெங்கடேசன், ஐயப்பன், பழனி, மணிகண்டன் மற்றும் ஐயப்பன் யோகத்தினர் ஆகியவை செய்திருந்தனர். ஸ்ரீ சர்வமங்கல சாய்பாபா திருக்கோவிலில் ஆறாம் ஆண்டு பாத யாத்திரை விழாவில் அலங்கரிக்கப்பட்ட சாய்பாபாவோடு பக்தர்கள் ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரி பெரம்பை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ சர்வமங்கல சாய்பாபா திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் ஆறாம் ஆண்டு துவக்க விழாவையொட்டி பாத யாத்திரை நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதி வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட ஆறடி சாய்பாபா சுவாமி அலங்கார ஊர்தியில் வைக்கப்பட்டு பக்தர்கள் சாய்பாபா பஜனைகளுடன் யாத்திரை நடைபெற்றது. சாய்பாபா பாத யாத்திரையானது காந்தி வீதி, நேரு வீதி, காமராஜர் சாலை, வழுதாவூர் சாலை வழியாக பெரம்பை பகுதியில் உள்ள கோவிலை வந்தடைந்தது. தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.